Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை புதன்கிழமை நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ நினைத்தது நடக்க வேண்டுமா? நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும்படி உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு விதமாக ஆசீர்வதிப்பேன். இதோ உன் மனதை குளிர்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உன்னிடம் சேர்க்க வந்துள்ளேன். நம்பிக்கையோடு உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை நாளை வந்து சேரும் என் செல்லமே. நாளை புதன்கிழமை நல்லதொரு விடியலாக உனக்கு விடிந்து நீ கேட்டதெல்லாம் உன் கைகளில் வந்து சேர்த்து விடுவேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? என் அனுமதியான என் அனுமதியினால்தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பிறகு ஏன் தேவையில்லாமல் யோசித்து உன்னையே நீ குழப்பிக் கொள்கிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன் அல்லவா? அதை நீயும் தானே உணர்கிறாய். எல்லாமே எனக்கு எல்லாமே என் சாயப்பா என்று சொல்லிவிடு. உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன். அதற்கு பதிலாக உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே செல். நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். உன் கண்ணில் வரியும் வழியும் கண்ணீருக்கு உன் சாயப்பா துணையாக இருப்பேன். கலங்காதே என் செல்லமே. நீ என்னுள் கொண்டுள்ள பக் பற்றும் பக்தியும் நான் அறிவேன். உன்னை நீயே காயப்படுத்தாதே. உனது ஆத்மாவாக நான் அதில் இருக்கிறேன். சாயிராம் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரி. அதுவே உனக்கு பவரான மருந்து. உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். நல்ல எதிர்காலத்தை நீ தொட்டுவிட்டாய். உன்னை அரவணைக்க யாருமே இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை அரவணைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நம்பிக்கை பொறுமையோடு இரு. என் செல்ல குழந்தை, துவாரகாமாயின் செல்ல குழந்தை, நீ எல்லாவற்றிலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும். இதுதானே உன் சாயப்பாவின் விருப்பம். அதற்காகத்தானே நான் இப்போது உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி உன்னை தயார்படுத்தும் வேளையில் நான் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ என்னை நோக்கி வா. மற்றவைகளை நான் பார்த்து கொள்வேன். எனவே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டோமே, நாம் தனிமைப்படுத்தி தனிமைப்படுத்தி விட்டோமே என்று எப்போதும் நீ நினைக்கக்கூடாது.
நீ எங்கு இருக்கிறாய், உனக்கு என்னென்ன தேவை, நான் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்றும் மற்றும் உன் என்னிடம் உன் வளர்ச்சிக்கான திட்டமே உள்ளது. அது உன்னை வாழ்க்கையில் உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லும் திட்டமாகும். இதோ உன்னையும் உன் குடும்பத்தோடு உன்னதமாக வாழ வைக்கும் திட்டம்தான். அந்த திட்டத்தை நிறைவேற்றி நாளை காலை புதன்கிழமையில் உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ என் செல்ல பிள்ளை, என்னை நம்பியிருக்கும் அன்பு குழந்தை. என்னை நம்பினோரை நிச்சயமாக உன் சாயப்பா கைவிட மாட்டேன். உனக்காகத்தான் எப்போதும் எப்போதும் நான் பாதுகாப்பாகத்தானே இருக்கிறேன். கவலைப்படாதே. சில நேரங்களில் நீ புலம்புகிறாய், உனது கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லையா? உன் எண்ணங்களில் மாறக்கூடாது. ஆம் செல்லமே, பங்கு போட யாரும் வர முன்வரவில்லையா என்ற உன் எண்ணங்கள் எப்பொழுதும் மாறக்கூடாது. எவ்வளவோ தாங்கிவிட்டாய், வாழ்க்கையை ரசித்து தான் வாழ்கிறாய். ஆகையால் வாழ்க்கை அனைத்தும் கிடைத்தும் அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். உனது விடாமுயற்சி, குறிக்கோள்கள் இடைவிடாது நீ கூறிய என் நாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், நான் நடத்திய அதிசயத்தை போதித்தல், இப்படி எல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் வருத்தப்படக்கூடாது. உண்மையான பக்தி ஒன்றுதான் வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. இதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கோ என் செல்லமே. கவலைப்படாதே, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, துணிச்சலோடு இரு. நல்ல நிலையில் வளர்ந்து வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாது, நான் பார்த்து கொள்வேன். உண்மையாக இரு. ஆம் செல்லமே, உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. முயன்றால் எதுவும் முடியும் என் செல்லமே. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ ஒரு லட்சியவாதி என் செல்லமே. அதனால் வாழ்க்கையின் ஓட்டத்தை நீ வென்று உச்சியில் வெற்றியை உணர்வாய். உதாசீனப்படுத்தினவர்களுக்கு தரும் பாடம் உன்னை ஏளனமாய் பார்த்தவர்களுக்கு ஒரு படிப்பினை தரும். தயவு செய்து கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் விட்டுவிடு. இதுதான் முதல் எதிரி. நீதான் உன்னை தண்டிக்கிறீர்களே தவிர மற்றவர்கள் உன்னை தண்டிக்க வேண்டிய காலமும் அவசியமும் கிடையாது. உனக்கு நீயே தான் தீமை விளைவிக்கின்றாய் என் செல்லமே தவிர மற்றவர்கள் உனக்கு விளைவிப்பதில்லை. ஏனென்றால் நீ உன் மனதை எவ்வளவு கஷ்டத்திற்கு உள்ளாக்க முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டத்தை கஷ்டத்திற்கு உள்ளாக்கி வைத்திருக்கிறாய் உன் மனதை. நான் சொல்வது இதுதான் முற்றிலும் உண்மை. எப்போது பார்த்தாலும் மனதை போட்டு பிழிவது, பல ஞாபகங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற செயல்களை முடிந்து போன விஷயங்களையும், இனி இது நடக்குமா இல்லது நடக்காதா, இவர்கள் இப்படி பேசிவிட்டார்கள் அப்படி பேசிவிட்டார்கள் என்று தேவையற்ற சிந்தனைகளை உன் மனதில் அதை குப்பை மேடாக வைத்திருக்கிறாய்.
இவ்வளவும் சொன்னது நான் சொன்னது சரிதானே? முதலில் அந்த குப்பையை எல்லாம் தூக்கி எறிந்து விடு. பழையதை நினைப்பதை முடிந்தவரை தவிர்த்து விடு. பழைய ஞாபகங்கள், பழைய கஷ்டங்கள், பழைய வேதனைகள் இவை அனைத்தையும் மறந்துவிட்டு புதிதான வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். யதார்த்தத்தில் உன் வாழ்க்கை வாழும் வாழ்க்கையை வாழும்போது அத்தனை கஷ்டங்களும் தீர்க்கப்படும். இன்று இந்த நொடி இந்த நிமிடம் உனக்கானது. உன் வாழ்வில் அற்புதம் நிகழ்த்தப் போகிறேன் உன் சாயப்பா. உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்து விட்டது. என் பொன்மொழிகளை கேட்டு நட என் செல்லமே. என் சாய் சச்சரிதத்தை படி. நிச்சயமாக நீயும் உன் குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பாவை நினைத்து நினைத்து சாய் சச்சரிதத்தை படி. என் நாமத்தை இடைவிடாது சொல். உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். அப்படி துணையாய் இருக்கிறேன் என்ற தைரியத்துடன் உனக்கான நல்ல செயல்களை செய். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை படிப்படியாகத்தான் மாறப்போகிறது. எல்லா இடத்திலும் ஜெயிக்கப் போகிறாய். நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, சீரும் சிறப்புமாக வாழப்போவதை நீ மெய் சிலிர்த்து உணர்வாய். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். வெற்றி நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யும் காரியங்கள் எல்லாம் நல்ல விதமாகத்தான் முடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விழிந்து நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.